அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகளை ஆய்வு செய்து தணிக்கை அறிக்கை மூலம் நடவடிக்கை எடுக்க போக்குவரத்து ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறை நாட்களில் அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வர 20ஆம் தேதி தீபாவளி. ஸோ தீபாவளி பண்டிகையை கொண்டாட சொந்த ஊருக்கு செல்வோர்கள் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் பாருங்கள், அவங்க மேலே வந்து ஒரு பெரிய ஒரு சுமை, கூடுதல் சுமையே சொல்லலாம். ஏன்னா ட்ரெயினில் பயணம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ட்ரெயினில் டிக்கெட் கிடைக்காதவங்க நிறைய பேர். சிலர் விமானத்தில் பயணம் பண்ணுவாங்க, சிலர் அரசாங்கத்துடைய போக்குவரத்து துறையில் வந்து பயணம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த தனியார் ஆம்னி பஸ்ஸுங்கள் பேருந்தில் பயணம் பண்ணுறவங்க மட்டும் பாருங்கள், திங்கள்லேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் ஒரு ஃபேர், வெள்ளிக்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஃபேர். அதுவும் பொங்கல் தீபாவளி வந்தால் சொல்லவா வேணும், கொலை கூத்து தான். அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், மதுரைக்கு போகிற மாதிரி இருந்தால், சென்னையிலேருந்து மதுரைக்கு போகிறதா இருந்தால் 800 ரூபாலேருந்து 1200 ரூபா ஆகுங்க. நான் சொல்கிறது ஸ்லீப்பர். ஆனால் இந்த தீபாவளிக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா 4 மடங்கு வந்து அந்த விலையை ஏற்றிருக்கிறாங்க. பாருங்கள், ஆளுங்கட்சியும் இதை பற்றி வாயை திறக்க மாட்டேன்றாங்க, கூட்டணி கட்சிங்களும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க, எதிர்கட்சிங்களும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க. அதாவது ஒரு மகளிருக்கு வந்து 1000 ரூபா வந்து கொடுக்குறாங்க மாதம் மாதம், வரவேற்கிறேன். ஆனால் அதை எத்தனை முறை சொல்லி காட்டுறாங்க. நான் முதலமைச்சருக்கு வந்து இந்த கருத்தை வைக்கிறேன், மக்கள் கருத்தாக. நீங்கள் கொடுக்குற 1000 ரூபா வந்து ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபா, அது கூட நீங்கள் 2 வருஷம் கழிச்சு தான் கொடுத்தீங்க. இப்போ சாதாரண ஒரு ஊழியருக்கு வந்து பார்க்க போனால் 20,000 ரூபா சம்பளம் வச்சுங்க. 20,000 ரூபா சம்பளம் வைக்கிறவன் 12 மாதத்துக்கு 2,40,000 ரூபா. ஸோ 3000லேருந்து 4000 வரைக்கும் வந்து இவங்க வந்து இந்த மாதிரி ஆம்னி பஸ்ஸுங்கள் வந்து விலை ஏற்றுனாங்கன்னா அப் அண்ட் டவுனுக்கே வந்து ஒரு நபருக்கு 6000 ரூபா போட்டால் கூட, ஒரு குடும்பத்தில் 3 பேர் போட்டால் கூட 18,000 ரூபா. தீபாவளி பண்டிகை கொண்டாடாமையே வெறும் போக்குவரத்துக்கே வந்து 18,000 ரூபா. ஆனால் இதை பற்றி யாருமே வந்து கண்டுக்கிறதே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் இந்த அவல நிலை நடக்குது. ஆனால் வந்து பாருங்கள், பஸ்ஸுங்களை வந்து எண்ணிக்கையை உயர்த்துவாங்கன்னு பார்த்தா எண்ணிக்கை உயர்த்துற மாதிரி தெரியலை. நான் அதே நேரத்தில் என்ன ஒன்றுன்னா வந்து அரசாங்கத்தையே நம்ம குறை சொல்கிறது வந்து சரியும் கிடையாது. பொதுமக்களுக்கும் அந்த பொறுப்பு உணர்வு வேணும். இப்போ தீபாவளி அன்னைக்கு விலை ஏற்றிட்டாங்க ஆம்னி பஸ்ஸில் வந்து ஒரு அமைச்சர் வந்து எத்தனை பஸ்ஸில் போய் தான் சோதனை போட முடியும்? அவருக்கும் வந்து கஷ்டம் தானே, நம்ம சிந்திக்கணும்ல. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணாலும் சரி, இல்லை நேரில் போயிட்டு டிக்கெட் வாங்கினாலும் சரி, அதோடைய காப்பியை எடுத்து நீங்கள் பயணம் போயிட்டு வந்து முதலமைச்சருக்கும் போக்குவரத்து அமைச்சருக்கும் இந்த டிக்கெட்டை அனுப்பிச்சு நீங்கள் அதிகமாக கொடுத்து போன பணத்தை வந்து ரீஃபண்டாக வாங்குங்க.
அரசாங்கம் வந்து வந்து யார் வந்து ஆம்னி பஸ்ஸுங்கெல்லாம் நடத்துகிறாங்களோ அவங்க யாரெல்லாம் அதிகமாக கலெக்ட் பண்ணாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துக்கிட்டோம், லைசன்ஸை கேன்சல் பண்ணிக்கிட்டோம். இது வந்து நம்ம மக்கள் பண்ண வேண்டிய ஒரு கடமை. இந்த வீடியோவை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து இந்த டிராவல்ஸ் வந்து எங்ககிட்ட இவ்வளோ பணம் கலெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லணும். இதை வந்து வந்து நீங்கள் தான் வந்து வந்து என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். இது நீங்கள் வந்து கோரிக்கையாக வைக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் 39 எம்பிங்க இருக்கிறாங்க. ஒரு எம்பி கூட இது வரைக்கும் ரயில்வே அமைச்சர்கிட்ட போய் தீபாவளி பண்டிகை வந்தால் இந்த மாதிரி ஒரு 10 ட்ரெயினை எக்ஸஸாக விடுங்கன்னு சொல்லி யாரும் நிற்க மாட்டாங்க. காரணம் ஈகோ. குறை சொல்லி குறை சொல்லி பழகினவங்ககிட்ட நம்ம எப்படி சொல்ல முடியும்? இப்போ பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டில் பார்த்துங்க, தேய்மானத்துக்கு, டீசலுக்கு, பராமரிப்புக்கு ஒரே செலவு இருக்குது. அப்போ மற்ற நேரத்தில் 800 ரூபா இருக்கும்போது வந்து தீபாவளி பண்டிகை பொங்கல் பண்டிகையில் மட்டும் ஏன் 4000 ரூபா ஏற்றுறீங்கன்னு வந்து மக்கள் கேட்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசாங்கத்துடைய வருவாயின்னு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு டாஸ்மார்க்குடைய வருவாய் வருது, பத்திரப்பதிவு வருவாய் வருது, ஜிஎஸ்டி வருவாய் வருது, டேக்ஸ் வருவாய் வருது, உங்களுக்கு வந்து விலைவாசி வருவாய் வருது, ஆர்டிஓ வருவாய் வருது, இத்தனை வருவாய் இருக்குது. அதே நம்ம முதலமைச்சர் என்ன சொன்னார் எதிர்கட்சியாக இருக்கும்போது, எதெல்லாம் நஷ்டத்தில் இயங்குதோ அதெல்லாம் நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம்னு சொல்லி தான் 4 பொருளாதார வல்லுநரை போட்டாங்க. அவங்க எங்கன்னு வந்து தெரியல. ஆனால் இன்னமும் பார்த்தா ஈபியும் வந்து நஷ்டத்தில் போகுது. உதாரணத்துக்கு பார்ப்போம்னா டிரான்ஸ்போர்ட்டும் நஷ்டத்தில் போகுது. ஆனால் வந்து டிரான்ஸ்போர்ட்லேயும் விலை ஏற்றிட்டாங்க, ஈபிலையும் விலை ஏற்றிட்டாங்க. ஆனால் இதை வந்து கேட்க முடியாது. தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். இனி வருங்காலத்தில் அரசாங்கம் ஒன்று போக்குவரத்து அதிகரிக்குங்க, இல்லைன்னா எங்களுடைய பணத்தை திருப்பி கொடுங்க. அரசு செய்யுமா? நம்ம முதலமைச்சர் செய்வாங்களா? நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்களா? சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.